எடுத்து போடு. ஃப்ரிட்ஜில் இருக்க எல்லாத்தையுமே எடுத்துரு. இந்த இதெல்லாம் எடுத்துரு. டக் டக்குன்னு எடுத்து போடு. கீழே அந்த ஏர் பாக்ஸ் அந்த இருக்கிறது எடுத்து டப்பால போட்டு. ஆமாம் சார், எல்லாம் சார்ஜ் போடு. இந்த ஊறுகாய் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு.
தண்ணி கொஞ்சம் ஊற்றி விட்டு போட்டா.
ஆமாம், அந்த அழகு பெரிய சட்டி நல்லா இருக்கும். அது கொஞ்சம் நல்லா தான்.
லைக்கை போடுங்க பார்க்கலாம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக்கை போட்டு விடுங்க பார்ப்போம். லைக்கே போடுங்க, லைக்கே போடுங்க. செல்லம் ரொம்ப கொடுத்ததால வறுமை தெரியவில்லை. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக்கை போடுங்க பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எவ்வளோ நேரம்? நான் அதுக்காண்டி தான் நாங்கள் அடுப்பை தொடச்சிட்டு நின்னேன். ஃபேஸ் தெரியாது பிரதர், கொஞ்சம் வீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கேன், அதனால ஃபேஸ் தெரியாது. வாங்க welcome. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. நானும் ஒரு குடும்ப ஸ்திரீ தானே, சொல்லுங்க. நானும் வீட்டில் வேலையை பார்க்கணும்ல. கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன், இப்போதான் எழுந்தேன். சரி, அடுத்தடுத்த வேலைகளை பார்ப்போம் அப்படி என்று என்னுடைய வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறேன். சரிங்களா? நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, நான் ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்படியே பேசலாம்.
என் மீது கொண்ட உன் காதலை.
அதான் சொல்றேன்ல பிரதர், பார்த்து இன்னும் ஒரு இன்னும் தண்ணி ஊத்துமா? காணாது. பின்னால் வந்து ஊத்து வச்சுட்டு அவன் ரெஸ்ட் ரூம் இருக்கான் என்னன்னு பார்த்துட்டு வீடை பற்றி வச்சு இது பண்ணி விடு. லைக்கோ போடுங்கோ, லைக்கோ போடுங்கோ. தண்ணி ஊத்திட்டு போனேன், வேலை இருக்கு, டைம் இல்லை. கைவலி இருக்குப்பா, பேரல்லேருந்து தண்ணி எடுத்து தட்டில் ஊற்ற முடியாது. பின்னால் அப்படி, பின்னால் அப்படி பின்னால இருக்கான் என்னன்னு பாரு. இந்த ட்ரம்ல வச்சுட்டு போ.
என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு சாம்பார், அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டோம். இன்னைக்கு தொடுக்க எதுக்கும் வைக்கல, பொரியல் எதுவும் வைக்கல. இன்னைக்கு சிம்பிளா சாப்பிட்டு முடிச்சாச்சு. நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படி என்று. ஊர் நான் திருநெல்வேலி. ஓடியாங்கோ.
என் மீது கொண்ட உன் காதலை உயிர் பிரி
ஸ்க்ரீனை டபுள் லைக்கை போட்டு விடுங்க. என்னப்பா வியூவர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிங்க யூடியூப்காரங்க. நாங்கள் நாகப்பட்டினம். அப்படியா? சூப்பர்ல. மீன்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்ல உங்களுக்கு, அப்படி தானே? உங்கள் ஏரியா பக்கம் கிடைக்கும்ல? சொல்லுங்க. மீன் குழம்பு மீன் சாப்பிடலாம். கடல் பக்கம் இருப்பீங்கள்ல, அதனால உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இங்கெல்லாம் எங்களுக்கு மீன் வந்து
என் மீது கொண்ட உன் கா
மீன் வந்து எங்களுக்கு வந்து புதன்கிழமை தான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதை விட்டால் சனிக்கிழமை கிடைக்கும். மற்ற டேஸ் கிடைக்காது. மற்ற டேஸ் மீன் வாங்குறது கொஞ்சம் இருக்கும், பட் பழைய மீனாக இருக்கும். புதன்கிழமை கொஞ்சம்
என் மீது கொண்ட உன் காதலை.
இருங்க பவர். நான் நான் உள்ளூர் கிளவிப்பா, நீங்கள் வேறப்பா டென்ஷனாக இருக்கு. நான் பேசுறது கேட்குதா? லைவ் எதுவும் சுத்துதா இல்லையான்னு பார்த்து சொல்லுங்க கொஞ்சம். கேட்குதுங்களா? Okay brother. Live சுத்திட்டே இருந்துச்சுல, அதனால கேட்கல. ஏலே சேரப்படுத்திட்டு இருக்க கூடாது, சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க. டென்ஷனா இருக்கு, அமைதியா இருந்துரு.
ரேவதி சொல்லுங்க பிரதர், வாங்க. Good afternoon brother, good afternoon. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி அப்படியே ஒரு லைக் போட்டு விடுங்க பிரதர். நாலாவது லைக் போட்டு விட்டேன். Thank you so much. எத்தனை சகோதர, எனக்கு லைவ்ல வர்றது அனைவருமே சகோதர சகோதரிகள் தான். Vinod handsome, hi. Sorry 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 sorry, பார்க்கல உங்க நேம் பார்க்கல. ரேவதி மதிய வணக்கம், குட் ஆஃப்டர்நூன், வாங்க welcome. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? வாங்க பிரதர். எத்தனை எத்தனை மகன்கள்? ரெண்டு பையன், பொண்ணு இல்லை, ரெண்டுமே எனக்கு பையன்தான் பிரதர். ரெண்டும் சிங்க குட்டிகள், தங்க கட்டிகள் அப்படின்னு நான் சொல்லுதேன். அது எதுங்க பாடா படுத்துதுங்க. என்னத்த பண்றது, ஒன்றும் பண்ண முடியல போங்க. கொஞ்சத்துக்கு கொஞ்சமா சொல் பேச்ச கேட்கணும், கேட்க போறது கிடையாது. வேற ஏதாவது பாத்திரம் அங்க இருக்கா? நான் உன்கிட்ட என்ன வேலை சொன்னேன்? இசாந்து தோசை மாவுல விளையாடாத, அடிச்சிருவா. ஃப்ரிட்ஜ் ஃபுல்லா நார் அடிச்சிருக்க நீ. சொல்லிட்டேன். கையில என்னது வச்சிருக்கா? கொண்டா பாப்போம்.
வீட்டுக்குள்ள ஐஸ்கிரீம் ஐஸ் அதான் அது சும்மா.
கொண்டா. எதுக்கு எடுத்த? தூர போடாது. என்ன டப்பா தெரியுமா? மாத்திரை டப்பா. தூர போடாத. எல்லாம் போட்டான் பாரு, டஸ்ட்பின்ல போட்டான் பாரு. போடுங்கப்பா, நான் மூச்சை தொலைச்சே நான் பாதியிலே போயிருவோம் போல இதுகிட்ட.
லைக்கா போடுங்கப்பா. பெரியவனுக்கு வந்து எயித்து படிக்கிறான்னா பதிமூணு வயசு, ரெண்டாயிரத்தி பதிமூணுல பன்னெண்டுல பிறந்தான். பதிமூணு வயசு ஆகுது பெரியவனுக்கு. சின்னவனுக்கு ஏழு வயசு, ஆறு முடிஞ்சு ஏழு பிறக்கும். அப்படியே லைக்கா போடுங்க. ஏன் விவர்ஸே இல்லை? நாலு பேர் தான் இருக்கீங்க, என்னாச்சு? நாங்க வரணுமா? வா, பாத்திரம் எடுத்து வை, ஓடியா வா. பெரியவன் எயித்து படிக்கிறான், சின்ன செகண்ட் படிக்கிறான்னா பார்த்துக்கோங்களேன். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி அப்படியே ஒரு லைக்கை போட்டு விடுங்க. வா, அந்த பாத்திரம் எடுத்து வை, ஓடியா. வீட்டு வேலையே கரெக்டா இருக்குப்பா. சி புரியல, என்ன அனுப்ப வேண்டிய பிள்ளைங்கன்னா புரியலையே, என்ன போட்டிருக்கீங்க அப்படின்னு. ஹாய், வாங்க வாங்க. நான் இங்க வே வீட்டு வேலைன்னு பார்க்கணும்னு சொல்லி நான் இங்க வந்துட்டேன்னா அங்க அவ்வளோ தூரம் என்னை போட்டு படுத்துவாங்க. நேத்து இந்த நேரத்துக்கு தானே வாங்குனீங்க. ஆ லைக்க போடுங்கப்பா. கூப்பிட்டா வரணும். நான் உன்னை செல்ல கையில, ரெண்டு பேரும் செல்ல கையில இருக்க கூடாது. சார்ஜிங் போடு. நானா எடுத்து தர வரைக்கும் செல்லு சார்ஜிங்ல தான் கிடக்கணும். போடு செல்ல சார்ஜில கொடுத்துட்டு வானே. என்னது? குடே குடே வா.
இந்தா இந்தா வச்சுட்டோம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக்கை போட்டு விடுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்க. சாரிப்பா, அத்தனை ஃபோன் வந்து இதாயிடுச்சு, என்ன செய்ய. போகிற வியூவர்ஸும் போயிடுச்சு. இந்தா இந்தா தர்சன் தண்ணி எடுத்து ஊற்றுவா. ஆமாம், கமெண்ட்ஸ் எதுவும் போடுறீங்களா இல்லை? எனக்கு தான் காமிக்கலையாப்பா, நெட்டு வேற சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. யாராவது இருக்கீங்களா?
செல்லுல தெரிக்காம இருக்க டென்ஷனுக்கு அடிச்சு மோரைய உடச்சு விட்டுருவேன் பிறவே. ரொம்ப படுத்து டார்ச்சர் பண்ணாதீங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து உங்க மார்க்ல தானே இருக்கு. அப்ப தெரியும் நான் கொடுக்குற செல்லம். சரி சரி பிள்ளைங்க பிள்ளைங்க நான் அமைதியா போறோம்ல, அப்ப தெரியும் உங்களுக்கு. பாருங்க, மொபைல் தொடக்கூடாது. ஸ்கூல் திறக்க போது அவ்வளோதான் மொபைல். இனிமே இன்கம்ப்ளீட்டை முடிக்கணும் இப்போ சொல்லிட்டேன். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு வேண்டியது இருக்கான்னு பார்த்து காதுல என்னத்த மாட்டிருக்க? ஆ, அங்க நான் இப்பதானே சொன்னேன்.
இல்ல இதுல கேட்கல, இங்க பாருங்க, காதுல கூட வச்சு பாரு, சும்மா மாட்டேன்.
ஆ, அப்ப மொபைலை நான் எடுக்க கூடாதுன்னு சொல்லி மீறி எடுத்தானா என்ன அர்த்தம்?
இதுல காதுல வச்சு பாரு, சும்மா தான்.
அந்த கிளிப் அங்க கொண்டு போய் போ இப்போ வேணியத்திட்ட கேட்டுட்டு வாங்கிட்டு அப்புறம் சரின் சோப்பு வாங்கிட்டு வந்துரு.
சொல்லுதா? ரெட் சோப்பு எந்த துட்டு வாங்கணும்? அவங்க கொடுக்கலையா?
இதை எடுத்து வச்சுட்டு போ. லைக்கை போடுங்கப்பா, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி. எப்ப பாரு சேட்டை சேட்டை சேட்டை. ஒருவேளை மற்ற வீட்டில் உள்ள மாதிரி உங்களுக்கு கண்டிஷன் பத்தலையோ என்னமோ தெரியல.
இது எடுத்து வச்சுட்டோம்.
ஆமா, சீக்கிரம் வரணும், அங்கங்க நிக்க கூடாது. அடுப்பை தொடச்சிட்டு அடுப்புல உள்ளதை மாட்டி விட்டுரு. வா, இது உனக்கு மாட்ட முடியாது, நீ இப்படி பெஞ்சில் வச்சுட்டு அம்மா வந்து பார்த்துக்கோ. வச்சுட்டு வா. ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சா இல்லையோ? டக்குன்னு வச்சுட்டு வாடி. லைக்கை போடுங்கப்பா, கமெண்ட் தான் போடலாம், லைக்காவது போடுங்க. ஆ, டப்ஸே பத்த மாட்டேக்கா. அப்ப அவ்வளோ சேர்த்து போட்டிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். கரெக்டா?
அடுப்பில் உள்ளதை மாட்ட வேண்டாம்னு சொன்னோம்ல, கையில கீழே கீச்சி வச்சிடாத. கொண்டா, ரத்தம் வந்துடாம கொண்டா.
அந்த ஒண்ணு மட்டும் உள்ளது.
இந்தா, இதுக்கு அந்த டப்ஸு கிட்ட போட்டு, டப்ஸ்குள்ள போட்டுறாத, டப்ஸு கிட்ட போட்டு வா. போடு. நின்னு வா. சந்தோஷ் அண்ணா ஹாய்ண்ணா, வாங்கண்ணா. சாப்பிட்டியாண்ணா? சாப்பிட்டேண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணா? என்ன பண்ணுறீங்க?
Ding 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 ding.
டபுள் டச் பண்ணி ஒரு லைக்கை போட்டு விடுங்க. வேலை கரெக்டாக இருக்கு வீட்டில். அங்கிட்டு இங்கிட்டு நகர முடியல. எப்போ கொண்டு வருவாங்க? போடுறது நல்லா இருக்கும். அதுல எவ்வளோ கூப்பிடுவாங்க.
Fly, butterfly, and and and
அது soap
Rin.
Rin soap வாங்க.
Butterfly, fly. Yes.
ஆஃபீஸ்மா இப்போ தான் லாகின் பண்ணி பண்ண போகிறேன் அப்படிங்களாண்ணா?
No. Horse, Dog.
ஓகேண்ணா, ஓகே,
What? Goat.
சூப்பர்ண்ணா.
Cheese, Dog.
மணி எத்தனை?
Cheese, Shoes. Horse. What?
சொல்லுங்கண்ணா. வா, சுவிட்ச் போர்டு எது எதுலதான் விளையாடணுங்கிற விவஸ்தை இல்லாம போயிடுச்சு வர வர. ஷாக் அடிச்சா என்ன பண்ணுவேன்? நானே சும்மாவா இருக்கேன்? அங்க பாத்திரம் விளக்க தானே போயிருக்கு. அதுக்குள்ளே சுவிட்ச் போர்டு எவன் இப்படி இழுத்து போட்டான்? அதுல எத்தனை கரண்ட் வந்துட்டு இருக்கு?
தசன் நான் இல்ல, தசன் தான் எல்லாமே பண்ணிருக்கோம்.
செல்ல ரெண்டு பேருக்கு அலோடு கிடையாது. நான் லாக்க மாத்திடுறேன்.